Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
சென்னையில் நடந்த வான் சாகச நிகழ்ச்சியை காண வந்த பெரும்பாலான மக்கள் நெரிசலில் சிக்கி அவதியடைந்தனர். இதுகுறித்து செய்தியாளர் ரேவதி தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படுவதற்காக சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் விமான சாகச நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 72 போர் விமானங்களின் விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. 21 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதன் காரணமாக அதிகப்படியான மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த விமான சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக கூடியிருந்தனர். கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் இந்த சாகச நிகழ்வை பார்ப்பதற்காக கூடியிருந்த நிலையில் கிட்டத்தட்ட பாதுகாப்பு ஏற்பாடு என்பது முறையாக இல்லை என்று அனைத்து மக்கள் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்படுகிறது. இருக்கக்கூடிய பயணிகளிடம் கேட்கலாம் எந்த அளவிற்கு இந்த பிரச்சனை இருக்குது என்று. தொடர்ந்து எவ்வளவு மணி நேரமா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு? இங்கே சாகச
தண்ணியை குடிக்க தண்ணியும் இல்லை, யாரும் நிறையா பேர் சாப்பிடாம இருக்கோம், சரிங்களா? இதை மினிமம் பேஸ் பண்ணியிருக்கலாம். இதை கண்டிப்பாக அவங்க வந்து ஆன்டிசிபேட் பண்ணியிருந்துருக்கணும். இவ்வளோ பெரிய க்ரௌடு வரும் அப்படின்றதுனால அவங்களோட டிஸ்போஸை வந்து பிளான் பண்ணியிருக்கணும். எதுவுமே வந்து பிளான் பண்ணலைங்க அப்படின்ட்டு அட்லீஸ்ட் இதை வந்து அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். அட்லீஸ்ட் தண்ணியாவது அரேஞ்ச் பண்ணியிருந்துருக்கலாம், குடிக்க தண்ணியாவது.
சாகசம் பண்ணது ரொம்ப சிறப்பு, நல்லா இருந்தது. ஆனால் பொதுமக்களுக்கு தேவையான வசதி போதலை. அது பண்ணுறதுக்கான குறை இங்கே நிறைய இருக்குங்க. நிறைய பேர் மயங்கி மயங்கி விழுந்திருக்காங்க. நான் நேரடியாக பார்த்தேன், நிறைய குழந்தைங்க. அது இன்னொரு விஷயம்னா, இந்த டைமிங் வந்து சேஃபான டைமிங் கிடையாது. ஏன்னா மார்னிங் வச்சு சரியான வெயில் அதிகமாக இருந்தது. ஒரு 3 o'clock மேலே வச்சுருந்தாங்கன்னா ஜனங்க களைப்பாக இருப்பாங்க, நல்லா வெயில் இருந்திருக்காது. நிறைய குழந்தைங்க தண்ணி, முதல்ல தண்ணி வசதியே கிடைக்கலங்க.
நிறைய குழந்தைங்க லேடிஸ் தான் நிறைய மாட்டினாங்க.
தண்ணி கிடையாதுங்க. இவ்வளோ பண்ணுறாங்களே தண்ணி, ஜனங்களுக்கு பொதுவாக தண்ணியே கிடையாது, ஒரு வசதி வாய்ப்பு கிடையாது. எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க எல்லா இடத்துலையும். எந்த ஜனங்க பார்க்கறதுல இந்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஜனங்க பார்க்கறதுக்கு வழியே கிடையாது. ஜனங்க பார்க்கறதுக்கு வழியே கிடையாது. எல்லாருமே வந்து யாருமே வந்து சந்தோஷமாக தான் வந்தாங்க. ஆனால் எல்லாம் போகும்போது மனம் உடஞ்சி மயங்கி நிறைய ஆம்புலன்ஸில் இடம் இல்லாமல் ரோட்டில் குழந்தைங்க தவிச்சு தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க.
மன 1 ஹவர்ல
இது நல்லதுங்களா? இது ஒஸ்ட்டு.
1 ஹவர்ல அகதி ஆயிட்டோம். சென்னையில் 1 ஹவர்ல நாங்கள் அகதி ஆயிட்டோம். அவ்வளோ அவஸ்தைப்பட்டு சின்ன சின்ன குழந்தைங்க வழியில் அவ்வளோ மயக்கப்பட்டு சென்னையில் சென்னை வாசி 1 ஹவர் அகதி ஆன இடம் இந்த இடம் தான். மெரினா பீச்சுக்கு வந்து நாங்கள் வந்து இவ்வளோ அவஸ்தைப்பட்டது இவ்வளோ வாழ்நாளில் கிடையவே கிடையாது. ஆர்கனைஸ் பண்ணவன் 11 மணிக்கு 1 மணிக்கு அவங்களுக்கு வரைக்கும் தான் ஆர்கனைஸ் பண்ணாங்களே தவிர பொது ஜனங்களுக்கு என்ன வேணும்னு ஒரு போலீஸ், அதாவது பாதி போலீஸ் இருந்தாங்க, மீதி இருக்க போலீஸ் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. போகிற இடம்லாம் ஒன்றே ஒன்றே பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி அமிச்சிட்டாங்க. ரிட்டர்ன் எப்படி வர முடியும் ஜனங்க? எல்லாரும் மேலே மேலே விழுந்து அவ்வளோ ஜனங்க வழியில் பாருங்கள், எவ்வளோ குழந்தைங்க, பச்சை குழந்தைங்கன்னா இல்லை. என் வீட்டில் 4-5 குழந்தை, எத்தனை குழந்தைங்க கூப்பிட்டு வந்து யாருக்குமே ஒரு ஃபுட் வசதி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டது. ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப ஒஸ்ட்டு. ஆனால் சாகசம் பண்ண வீரர்கள் வந்து சூப்பராக பண்ணாங்க. சாகசம் பண்ண வீரர்கள் வந்து சூப்பராக பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து எந்த வித அவங்களுக்கு பாராட்டுகள். ஆனால் ஆர்கனைஸ் பண்ணவங்க எவனுமே சரியில்லை. Tamil Nadu government total waste.
தொடர்ந்து பொதுமக்கள் தரப்பில் இந்த ஏற்பாடுகள் முறையாக இல்லை என்பதை பதிவு செய்து வருகிறார்கள். அடுத்து நடத்த வேண்டிய இது மாதிரியான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்தால் அதிகப்படியான மக்கள் கூடும் இடத்திற்கு தேவையான வசதிகளும் போக்குவரத்து வசதிகளும் சாலை மாற்றங்களும் செய்ய வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகப்பிரியனுடன் செய்தியாளர் ரேவதி, சென்னை.